யார்ரா நீ? யார்ரா நீ?
Watermelon star, watermelon star, watermelon star, watermelon star.
இப்படி பட்டுக்க வச்சு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக சொன்னால் அப்படி டக்கு டக்குன்னு பண்ணதான். அதெல்லாம் ஒரிஜினலாக அஜித் சார் ஃபைட் பண்ணதை விட நான் அவங்கள தப்பாக சொல்கிறக்கா சொல்லலாமா, ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸோட டென்ஷனோட அடிக்கிறப்ப பயங்கரமாக இருந்துச்சு.
என்ன
வாட்டர்மெலன் ஸ்டாரோட என்ட்ரி இருந்துச்சு. இப்போ எப்படி ரோலக்ஸ் என்ட்ரி சூர்யா சார் இருந்துச்சு.
சிலம்பம்ன்றது கம்பெடுத்து இது அதுக்காக ரொம்ப பர்ஃபெக்டாக இது பண்ணிக்கணும்னு தேவையில்லம்மா. ஸோ படம் ஃபுல்லாக அந்த சிலம்பம் வரப்போகிறதில்ல, அது ஒன்றும் பர்டிகுலர் சீன் தான் வரப்போகுது. ஸோ அதை அந்த டைமில் கற்றுக்கிட்டா போதும். ஹார்ஸ் ரைடுன்றது அந்த டைமில் இது பண்ணிக்கிட்டா போதும்.
ஆஹா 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 ஆஹா.
அஜித் சார் நடக்கிறப்ப கூட உங்களுக்கு நம்மளோட நட அந்த மாதிரி இருந்துச்சு மேடம். என்ன ரீசனாக நம்மளோட உடல் அமைப்பு தான். அதனால தான் வந்து உங்களுக்கு கோட் போடுறதுக்கு நல்லா இருக்குது ஸ்டைலாக.
எனக்கு வெளியில கூப்பிடுற பேரா, உள்ளுக்குள்ள ரத்த கலரின்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா? எங்காம சொல்றாங்க. முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட். Be careful. என்ன சொன்ன?
போடணும்னா அது என்னன்னா அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக, அதாவது அவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக படத்தை மட்டும் இல்லாமல் அவர் கேரக்டரை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக.
வச்சு அவங்க படத்தை ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்களா?
ஏன்னா நம்ம அப்படிப்பட்ட ஸ்டேஜில் இருக்கோம். ஓகேவா?
கோடிக்கணக்கான ஏக்கரை உங்க தாத்தா கவர்மெண்ட் கொடுத்துட்டாரு. பாவ நீ அதெல்லாம் விட்டுட்டு 8 நாவுக்கு 4 நாவுக்கு லாரி தொடச்சிட்டு இருக்கிற. அதான் விதிங்கிறது. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஒன்றும் இல்லை, ஏஸ் படமே ரிவ்யூ பாருங்க, அவங்களுக்கு பெரிய ஹெல்ப் கண்ணு. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, அதில் வாங்கின சம்பளம் நம்மளுக்கு தூசி. ஆனால் அவங்களுக்கு அதில் கிடைச்ச ப்ரொமோஷன் இருக்கே, வெறும் கிளைமேக்ஸ் தான் வரணும். நம்ம போட்டு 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 அவங்களுக்கு எத்தனை லட்சம் பேர் நம்மளை வச்சு படம் பார்த்துருப்பாங்க, ஓடிடியில் பார்த்துருப்பாங்க.
அகில உலக வாட்டர்மெலன் ஸ்டார், அகில உலக வாட்டர்மெலன் ஸ்டார்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அஜித் சார் நடக்கிறப்ப கூட உங்களுக்கு நம்மளோட நட அந்த மாதிரி இருந்துச்சு மேடம்.
ஸ்டாண்ட் எடுக்க உங்க அப்பா நான் சொல்லி கொடுப்பான், ஒழுங்கா சொல்லி கொடுறா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என்ன
ஒண்ணுக்கு வருது, பாத்ரூம் எங்க இருக்கு?
கிறுக்கு 10 ஊருக்கான கேஸ ஒன்னா அடைச்சு வச்ச சிலிண்டர் மாதிரி இருந்துகிட்டு.
நடிப்பு அரக்கன். சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க முத கொண்டு சொல்றாங்கன்னா எனக்கு தனியா பிஜிஎம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா.
ஃபேமஸ் ஆகுறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி கோமாளியா அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க.
நடி
ஆக்சுவலி கோமாளியா அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க.
நடி
பாத்துக்கிட்டு இருந்தா எங்கனாலயே தாங்க முடியல. நீங்க எப்படினே தாங்குனீங்க?
ஏய், எல்லாம் பழகிருச்சுடா. இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
எலெக்ஷனா?
ஆமாடா. எவ்வளவு வாங்கியிருக்கேன் இவங்கிட்ட. இத சொல்லி ஓட்டு கேட்டோம்னா இறக்கப்பட்டு என்னை சிஎம் ஆக்கிடுவாங்க. உங்களை பூரா எம்எல்ஏ ஆக்கி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.